காவல்துறைக்கு தளபதியா இருந்த ஒரு போலீஸ் அதிகாரி தப்பி ஓடி இருக்கிறார். இந்த விஷயம் நாடு முழுவதும் பரபரப்பா பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. மாத்தறை நீதிமன்றம் அவரை கைது செய்யறதுக்காக வேண்டி நேரடியாக உத்தரவு பிறப்பிச்சிருந்துச்சு. இதை எல்லாரும் பேசப்படுற சந்தர்ப்பத்தில் இவரை தேடி போற சந்தர்ப்பத்தில் அந்த இடத்துல அவர் இல்லை. இப்போ கோர்ட்ஸ் போட்ட ஆர்டரை, அதாவது நீதிமன்ற உத்தரவை மீறதுக்கு இவருக்கு அதிகாரம் இருக்குதா? இவர் ஒளிந்திருந்தாலும் அவரை பாதுகாக்கிற சக்தி யாரு அப்படின்ற விஷயத்தான் நாங்க இன்னைக்கு தெளிவாக பார்க்க போறோம். இன்னும் சில சம்பவங்கள் நாட்டில் நடந்திருக்குது. அந்த சம்பவங்கள் என்னென்ன அப்படின்றதையும் விளக்கமாக பார்க்க போறோம். இது Tamil Voice News. இலங்கை போலீசுக்கு தளபதியாக இருந்த, முன்னாள் தளபதியாக இருந்த தேசபந்து தென்னகோன் அவர்கள் தான் என்ன செய்திருக்கிறார், தப்பி ஓடி இருக்கிறார். எதற்காக சொன்னா, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாசம் முப்பத்தி ஓராம் தேதி வெலிகம ஹோட்டல் ஒன்றுல துப்பாக்கி சூடு நடந்துச்சு. அந்த துப்பாக்கி சூட்டு கொலைக்கு யார் யார் காரணம்னு பார்த்தா, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல உள்ள ஒருத்தரும் முன்னாள் போலீஸ் தளபதியாக இருந்த தேசபந்து தென்னகோனும் இதுக்கு சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. இவரோட சேர்த்து ஆறு பேர் இதுக்கு சம்பந்தப்பட்டிருந்ததாக தெரியப்பட்டிருந்துச்சு. இந்த நிலையில இதை விசாரிக்கிறதுக்காக வேண்டி தேசபந்து தென்னகோனை கோர்ட்ஸுக்கு வர சொல்லி கோர்ட் ஆர்டர் போட்டிருந்துச்சு. ஆனா அவர் முன் வரல. இருந்த போதும் போலீஸ் அவரை சுற்றி வளைக்கிறதுக்காக வேண்டி அவர் இருக்கிற இடத்துக்கு போயிருந்தாங்க, தேசபந்து தென்னகோன் இருக்கிற இடத்துக்கு. அப்படி போன சந்தர்ப்பத்துல அந்த இடத்துல அவர் இருக்கல, அவருக்கு பாதுகாவலராக இருந்த ஒரு அதிகாரி மட்டும்தான் அங்க இருக்கிறாரு. அவரை வச்சுட்டு இவர் தப்பி ஓடி இருக்கிறாரு. இப்போ இந்த இந்த கொலை சம்பவம் இருக்குது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாசம் முப்பத்தி ஓராம் தேதி நடந்த துப்பாக்கி சூட்டுக்கு பிளான் பண்ணி கொடுத்தது தேசபந்து தென்னகோன் தான். இதை விசாரிக்கிறதுக்காக தான் கோர்ட் ஆர்டர் போட்டுச்சு. ஆனா அங்க போனா அவர் அந்த இடத்துல இல்ல. இப்படி ஒவ்வொரு ஒரு குற்றவாளிகளும் இங்க பாருங்க, இஷாரா செவ்வந்தி எங்கன்னு கேட்டா தப்பி ஓட்டம், எங்க போனாங்க தெரியாது. ஆனா எங்க இருக்காங்க, sri lanka ல இருக்காங்க. அதே மாதிரி கடந்த காலத்தில் நடந்த துப்பாக்கி சூட்டுக்கு காரணமாக இருந்த போலீஸ் தளபதி எங்க இருக்கார் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவரும் தப்பி ஓட்டம், தலைமறைவு, எங்க போயிருக்கிறாருன்னு தெரியல, கூட இருந்த காவல்காரர் கூட தெரியாம இருக்குது. இப்போ இப்படி அடிக்கடி அடிக்கடி தப்பி ஓடிக்கிட்டு இருந்தா இதுக்கு அரசியல் காரணங்கள் இருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம் ஒன்று எனக்குள்ள இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் மக்கள் போராட்டம் வெடிச்சிச்சு. எதற்காக? அரசாங்கத்தை எதிர்த்து. ஏன்னு சொன்னா அரசாங்கம் மக்களை கஷ்டத்துக்குள்ளாக்கிச்சு. அந்த கஷ்டத்தை கேட்கறதுக்கு மக்கள் போகும்போது அந்த மக்களுடைய பேச்சுகளை அரசாங்கம் எடுத்துக்கொள்ளல. அந்த சந்தர்ப்பத்தில் என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், மக்கள் ரோட்டுக்கு இறங்கி போராட்டம் பண்ண தொடங்கினாங்க. அப்படி போராட்டம் பண்ண தொடங்கின சந்தர்ப்பத்தில் எவ்வளவோ முயற்சிகள் எடுத்தாங்க மக்களை விரட்டுறதுக்காக வேண்டி. ஆனா மக்கள் போகல. ஏன்? மக்கள் காசுக்காக வேண்டி போராட்டம் பண்ணல, எங்களுக்காக போராட்டம் பண்ணாங்க, தனக்காக போராட்டம் பண்ணாங்க. எங்களுடைய சந்ததி வாழணும்ன்றதுக்காக வேண்டி, எங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும்ன்றதுக்காக வேண்டி, எங்களுடைய நெருக்கடியான வாழ்க்கையிலிருந்து மீளணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக வேண்டி தனக்காகவே தான் போராடினதுக்காக வேண்டி அவங்க போகல. இந்த சந்தர்ப்பத்தில் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, வேற வேற கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ரவுடிகளை உள்ள இறக்கி தீ வைக்க வச்சதும், பஸ்ஸுகளை எரிக்க வச்சதும், மத்த மத்த சண்டைகள் நடந்ததுக்காக வேண்டி ஒரு ரவுடி கூட்டம் ஒண்ணு வந்துச்சு. அந்த சந்தர்ப்பத்தில் தளபதியாக இருந்தவர் யார்? தேசபந்து தென்னகோன். அந்த விஷயமும் அந்த வழக்கும் இப்ப கவனத்துக்கு எடுக்கப்பட்டிருக்குது. இதுக்கு அவரும் சம்பந்தப்பட்டிருக்காரோ அப்படின்ற ஒரு சந்தேகத்துல வழக்கெல்லாம் பதிவு செய்யப்பட்டுச்சு தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக. எனவே அந்த சந்தர்ப்பத்தில் அரசியல்வாதிகளுக்காக வேண்டி அந்த ரவுடிகளை மக்களுக்குள்ள சண்டை போடுறதுக்காக வேண்டி, மக்களுக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக வேண்டி, இந்த போராட்டத்தை அடக்கிறதுக்காக வேண்டி இந்த ரவுடிகளை இறக்கிறதுக்கு இவர் சம்பந்தப்பட்டிருந்தார் தானே. அப்படி சம்பந்தப்பட்ட அந்த சந்தர்ப்பத்தில் அந்த காலத்துல இந்த அரசியல்வாதிகள் தான் இவரை மறைச்சு வச்சிட்டு இருக்காங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் எனக்குள்ள இருக்குது. மக்களே, உங்களுக்குள்ள இருக்குதான்னு சொல்லுங்க. அதாவது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு போராட்டத்தில் இவர் சம்பந்தப்பட்டிருந்தார் தானே, அந்த டைம்ல அரசாங்கம் இருந்து அந்த டைம்ல இருந்த அரசாங்கத்துக்கு தானே இவர் சப்போர்ட் பண்ணியிருந்தாரு. அப்படி சப்போர்ட் பண்ண காரணத்துக்காக அந்த வழக்கையும் இப்ப விசாரணை விசாரணை எடுக்க போறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் மாசம் முப்பத்தி ஓராம் தேதி நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பந்தமாகவும் விசாரிக்க போறாங்க. இப்ப இவர் தப்பி ஓடி இருக்கிறாரு. தப்பி ஓடி எங்க போய் இருக்கிறது எங்க போய் இருக்கிறது யாராவது கண்டா சொல்லி கொடுப்பாங்க. இவரே இவரை வந்து முன்னால் உள்ள அரசியல்வாதிகள் எல்லாம் கொண்டு போயிட்டு காப்பாத்தி வச்சிருக்காங்களோ என்னன்னு தெரியாது. அவங்க அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு இது வேற நியமிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்காங்களோ என்னன்னு தெரியாது. மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன நீங்க சொல்லுங்க பாப்போம். அதே போன்று பாத்தீங்களா இருந்தா முந்த நாள் இரவு ஒரு லொரி கடத்தப்பட்டிருக்குது. நுரைச்சோலையில இருந்து மரக்கறி ஏற்றி வந்த ஒரு லொரி தேத்தண்ணி குடிக்கிறதுக்காக வேண்டி நிப்பாட்டி பாட்டுற சந்தர்ப்பத்துல ஒருத்தர் அந்த லொரியை எடுத்துட்டு ஓடி இருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்துல அந்த லொரிக்கு சொந்தக்காரர் என்ன செய்திருக்காருன்னு சொன்னா முச்சக்கர வண்டி எடுத்து அந்த லொரியை துரத்தி இருக்கிறாரு. அந்த லொரி வேகமா போன காரணத்தினால முச்சக்கர வண்டியால பிடிக்க முடியல. அதனால போலீஸுக்கு இவர் புகார் கொடுத்திருக்கிறார். போலீஸ் அந்த அந்த வேனை ட்ராக் பண்ணி போன சந்தர்ப்பத்துல அவரை பிடிக்கும் போது, அந்த லொரியை பிடிக்கிறதுக்கு முயற்சித்த போது அந்த லொரிக்காரர் நிப்பாட்ட கூட இல்ல. இந்த சந்தர்ப்பத்துல இருபது தோட்டாக்களை பயன்படுத்தி இருக்கிறாங்க. அந்த லொரிக்கு சுட்டு இருக்கிறாங்க. போலீசார் இந்த லொரியை துரத்தி பிடிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருந்திருக்கு. என்னன்னு சொன்னா அந்த ஜிபிஎஸ் ஒன்று பொருத்தப்பட்டிருக்கு அந்த லொரியில. அந்த ஜிபிஎஸ் ஆக்டிவேட் ஆயிருந்த காரணத்தினால போலீசால பிடிக்கிறதுக்கு ஒரு இலகுவான ஒரு வழியாக இருந்தது. எனவே அந்த லொரியை பிடிச்சிருக்காங்க. இதை பரபரப்பா பேசுறாங்க. என்னது, இந்த லொரியை சேஸ் பண்ணி பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதோட அந்த அந்த டிரைவர் கையில நாட்டுல தயாரிக்கப்பட்ட ஒரு கை குண்டொண்டு அகப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயம் சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே இது வந்து திசை திருப்புறதுக்காக வேண்டி திட்டமிடப்பட்ட ஒரு செயலா இல்ல உண்மையான செயலா அப்படின்றது எனக்கு சந்தேகமா இருக்கு. என்னன்னு சொன்னா இப்ப இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக விசாரிக்கிறதுக்காக வேண்டி பல விசாரணை குழுக்கள் செயற்படக்கூடிய சந்தர்ப்பத்தில் போலீஸ் அதிகாரிகளும் அதுக்குரிய விஷயத்தை நடவடிக்கைகள் தான் எடுக்கணும். அந்த சந்தர்ப்பத்தில் இப்படியாப்பட்ட பல சின்ன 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 பிரச்சனைகள் எல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து இதுக்குள்ள போடும்போது மக்களுடைய கவனம் அந்த பக்கம் தான் திரும்ப தொடங்கும். அப்படி திரும்புற சந்தர்ப்பத்தில் உண்மையான இந்த விஷயத்தை விசாரிக்கிறதுக்கு எதுவுமே இருக்காது. இதுவரைக்கும் மர்மமா தானே இருக்குது அந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விஷயம். இதுக்கு முக்கியமான பொறுப்புதாரி யாரு, இது இது உண்மையா செய்தது யாரு, இதனுடைய உண்மையான குற்றவாளி யாரு, இதனுடைய தலைமை குற்றவாளி யாருன்றதை கண்டுபிடிச்சிக்க இல்லாம தானே இருக்குது. அதை விசாரிக்கிறதுக்கு போலீஸுக்கு இன்னும் இயலாம இருக்குது. இந்த லொரியை துரத்தி பிடிச்ச போலீஸுக்கு அதை கண்டுபிடிச்சிக்க இல்லாம இருக்குது. இசாரா செவ்வந்தியை பிடிச்சு கொள்ள இல்லாம இருக்குது. தேசபந்து தென்னகோனை பிடிச்சு கொள்ள இல்லாம இருக்குது. அப்ப இதுக்கு இதெல்லாம் இப்படிப்பட்ட காரணங்கள்லாம் கொண்டு வந்து மக்களை டைவர்ட் பண்றதுக்காக இந்த விஷயம் செய்யறாங்களா அப்படின்ற ஒரு பிரச்சனை ஒன்று எனக்குள்ள இருக்குது. சரி, அடுத்த பிரச்சனைகள் வந்து பார்த்தோமாக இருந்தா கடந்த காலம் பெட்ரோல் போலி நீளமா இருந்துச்சு. அதே பெட்ரோல் போலி நேற்று முந்தின நாள் தினம் இப்படி நீளமா இருந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் பெட்ரோல் இருக்கு தானே, ஒரு பெட்ரோல் லிட்டருக்கு ஒரு பெட்ரோல் நிரப்புற இடங்கள்ல ஒரு பெட்ரோலுக்கு ஒரு லாபம் கிடைக்கும். அந்த லாபத்தை தாண்டி அவங்களுக்கு ஒரு கமிஷன் ஒன்று கிடைச்சிட்டு இருந்திருக்கு. நூத்துக்கு மூன்று வீதமான கமிஷன் கிடைச்சிருக்கு. இப்ப உதாரணமா பாருங்க, முன்னூற்றி ஒன்பது ரூபா பெட்ரோல். அப்ப முன்னூற்றி ஒன்பது ரூபான்னு சொன்னா அதுக்கு நூத்துக்கு மூன்று வீதம் பாத்தீங்களாக இருந்தா ஒன்பது ரூபாய் இருபத்தெட்டு சதம் ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு கிடைக்குது. ஒருத்தர் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு அடிக்கிறாருன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். ஆயிரம் ரூபாய்க்கு அடிச்சாரா இருந்தா அவர்கிட்ட முப்பது ரூபாய் காசு கிட்ட என்ன செய்யறாரு, அந்த பெட்ரோல் நிறுவனம் உழைச்சி கொள்ளுது. இப்போ மூவாயிரம் நாலாயிரம் ஒரு நாளைக்கு வந்து இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி மூவாயிரம் லிட்டர் அடிக்கிற பெட்ரோல் ஷெட்டுகளும் இருக்குது, அதற்கு மேலதிகமா அடிக்கிற பெட்ரோல் ஷெட்டுகளும் இருக்குது. இப்போ இந்த ஷெட்டுகள்ல குறைஞ்சது ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் லிட்டர் ஒரு மூவாயிரம் லிட்டர் அடிச்சா கூட அதுல இருந்து வார காசு சும்மா அநியாயமா அவங்களுக்கு தான் போகுது. இது மக்களுக்கு சேர வேண்டிய காசு. இந்த இது மில்லியன் கணக்குல என்ன செய்யுது, ஒவ்வொரு மாசம் மில்லியன் கணக்குல வருமானம் அவங்களுக்கு போய் கொண்டிருக்குது. அந்த வருமானத்தை அவங்களுக்கு கொடுக்க தேவையில்லை, அவங்களுக்கு தான் லாபம் கிடைக்குது தானே. அந்த கமிஷன் காசை குறைச்சி மக்களுக்கு ஒரு சாதாரணமான ஒரு விஷயமா செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பார்லிமெண்டத்தில் முடிவெடுத்தாங்க. இது எப்பன்னு சொன்னா கடந்த இருபத்தஞ்சாம் தேதி பார்லிமெண்டத்தில் பேசப்பட்டுச்சு. இது இருபத்தெட்டாம் தேதி இது வழக்கு பேசப்பட்டுச்சு. அந்த சந்தர்ப்பத்திலையும் யாருமே இந்த விஷயத்தை செய்யல. ஆனா இப்போ பெட்ரோல் நிரப்பக்கூடிய பெட்ரோல் செட்டுகள்ல என்ன செய்திருக்காங்கன்னு சொன்னா பெட்ரோல் இல்ல அப்படின்ற ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்காங்க. ஒரு மூணு நாளைக்கு பெட்ரோல் கிடைக்காது, நாலு நாளைக்கு பெட்ரோல் கிடைக்காது அப்படின்ற ஒரு புரளியை கிளப்பி இருக்கிறாங்க. சோசியல் மீடியாவில் இதை பரவி வந்திருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்தில் நிறைய இடங்கள்ல நேற்று முந்தின நாள் தினம் என்னது போலின பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்ப இது எதற்காக செய்திருக்கிறாங்கன்னு சொன்னா இந்த விஷயத்தை எதிர்த்து தான் இதை செய்திருக்காங்க. அப்ப ஏற்கனவே வழக்கு பதிவு செய்யும் போது என்ன செஞ்சிருக்கணும், வழக்கு பேசப்படும் போது அதை சொல்லிருக்கணும். ஆனா அதை சொல்லாம இப்ப இவங்களே இதை செய்யறாங்க. இது ஒரு அரசியல் காரணமா இருக்கலாமா இல்லையா? இருக்கலாம். இப்படிதான் என்னன்னு சொன்னா ஜனாதிபதியினுடைய திட்டம் பல விதமான விஷயங்கள்ல இருக்குது, இல்லைங்களா? பல விதமான திட்டங்கள் இருக்குது, மக்களுடைய நலனுக்காக வேண்டிய திட்டங்கள் பல இருக்குது. இந்த திட்டங்கள் அரசியல்வாதிகளுக்கும் லாபம் அதிகமாக பெற்றோர் பெற்றவர்களுக்கும் கஷ்டமா இருக்குது இப்ப. அதனால இவர்கள் எல்லாம் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு சூழ்ச்சியாக இது இருக்குமோ? இருக்கலாம். என்னுடைய கருத்து இது இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத நீங்க சொல்லுங்க. பாப்போம். என்னன்னு சொன்னா தேசபந்து என்ன கொண்டு ஒழிச்சிட்டார், இவர் எங்க போயிருப்பாரு, இவரை கண்டுபிடிக்கிறதுக்கு முடியுமா முடியாதா? நீங்க சொல்லுங்க, முடியுமா முடியாதா? முடியும். அதே மாதிரி இந்த இஷாரா வந்து இருபத்தஞ்சு வயசு பெண், இவ பதினோரு போலீஸ் பட தேடிட்டு இருக்குது. அவங்கள பிடிக்கலாமா இல்லையா? பிடிக்கலாம். இந்த குண்டுதாரி யாருன்றது விசாரிச்சு என்ன விளக்கம் எதற்காக வந்துச்சுன்னு சொல்லி விசாரிச்சு சொல்லணுமா சொல்லக்கூடாதா? சொல்லணும், அதை கட்டாயம் சொல்லணும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக விசாரணை செய்யப்படணுமா இல்லையா? உடனடியாக செய்யப்படணும், அது பகிரங்கமா செய்யப்படணும், தொடர்புபட்ட அனைவரும் வரணும். மைத்திரிபால சிறிசேனையிலிருந்து எல்லாருமே வந்து அங்க பதில் சொல்லியே ஆகணும். மக்கள் உங்களுடைய கருத்துக்கள் நீங்க சொல்லுங்க. நான் ஒரு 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 சாரார மட்டும் எடுத்துக்கொண்டு பேசுற விஷயம் இல்லை, விளங்கிட்டா? பொதுவான ஒரு விடயத்துல தான் நான் பேசுறேன். என்ன நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே தெரியும். என்னுடைய மக்கள் சொல்லியிருக்கிறாங்க, தேவையற்ற கமெண்ட்ல நீங்க வாசிக்காதீங்க, உங்களுக்கு நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆதரவு தரக்கூடிய பல மக்கள் இருக்கிறாங்க. அந்த ஆதரவு தரக்கூடிய மக்களுக்காக தான் இந்த மாதிரியான உண்மையான செய்திகளை வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்காக வேண்டி நான் நேரடியாக பேசுறேன். எனவே இது தமிழ் வாய்ஸ் நியூஸ் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியுடன் மிக விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். Signing off.